நாலு ஐம்பதுக்கு அலாரம் வச்சுருந்தேன். அலாரம் அடித்த உடனே five four three two one அப்படின்னு சொன்ன உடனே குடுகுடுன்னு பெட்டை விட்டு இறங்கி ஓடி வந்துட்டேன். பரவாயில்ல, ஏன்னா லேட்டாக எழுந்திரிச்சிட்டா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஸோ அதனால் எழுந்திரிச்சாச்சு. நீங்கள் நிறைய பேர் சொன்ன மாதிரி ஸ்மூத்தி இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு நைட்டு பாதாமும் ஊற வச்சுட்டு நட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி தனியாக ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த பாதாம் தோலை உரிச்சிட்டு அப்புறம் நட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சேன். சூப்பராக இருந்துச்சு. பால் சேர்த்துக்க சொன்னீங்க. பால் வந்து பாப்பா வந்து அவ்வளோவா குடிக்க மாட்டா, அதனால் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆற வச்ச பால் சேர்த்தாலும் அந்த ஸ்மூத்தியில் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தயிர் சாதம் தான் எல்லாருக்கும் இன்றைக்கி லஞ்சுக்கு. அடிக்கிற வெயிலுக்கு தயிர் சாதம் எடுத்தால் சூப்பராக இருக்கும். அப்படியே எப்போவுமே வழக்கம் போல் இருக்கிற மாதிரி வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வெறுக்காமல் பாவக்காவை கொஞ்சம் ஃப்ரை பண்ணியாச்சு. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் கசப்பு சேர்க்கணும் இல்லையா, பசங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் கொஞ்சம் மாதுளம்பழமும் ஆரஞ்சும் வச்சு கொடுத்து விட்டேன். பர்கருக்கு யூஸ் பண்ணுற சிக்கன் டோஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு.